பாமக சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் ஜோதி வெங்கடேசன் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் இன்று செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெங்கப்பாக்கம், கல்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக வெங்கப்பாக்கம் வந்த வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனுக்கு சால்வையுடன் மலர்மாலை அணிவித்து பாமகவினருடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து திறந்த வேனில் வீதி வீதியாக சென்று மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது என்றும் என்னை நாடாளுமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுத்தால் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் நவீன மருத்துவமனையை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி பகுதிகளிலும் உருவாக்கி தருவேன். ஆகையால் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பாமக செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் பி வி கே வாசு, வெங்கப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டா அமிர்தம், ஏழுமலை ஒன்றிய செயலாளர் குகன், ஒன்றிய துணை செயலாளர் ஏழுமலை, அமமுக மாவட்ட செயலாளர் கோதண்டபாணி, பாஜக மாவட்ட துணை பொதுச் செயலாளர் பிரவீன்குமார் உள்ளிட்டோருடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் வாக்கு மாம்பழம் மாம்பழம் மாம்பழம். உங்கள் வாக்கு பொன்னான முத்தான மணியான வாக்குகளை சேகரிப்பதற்காக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் திருமதி ஜோதி வெங்கடேசன் அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பொன்னான முத்தான மணியான வாக்குகளை ஏப்ரல் பத்தொன்பதில் மறந்த மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் திருமதி ஜோதி வெங்கடேசன் அவர்கள் உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி
ஆசி பெற்ற வேட்பாளரும்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஏற்கனவே நமக்கு ஒரு கரண்ட் பில் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு கேட்டுக்கோங்க. இல்லைன்னா.